அறிமுகமாகிறது. இது ஒரு புதிய சவால். வேறு வேறு பொருட்கள் பெண்மணிகளின் முன் வரப்போகின்றன. அவை சுவையானவையாவும் அல்லது வெறுப்பானவையாவும் இருக்கலாம். அதன் பிறகு பெண்மணிகள் கடி, சுவை அல்லது எதுவும் இல்லை என்ற பலகைகளை எடுக்கப் போகின்றனர்.
அருமை. பிரிட்னி காதணிகள் கண்டிப்பாக ஒரு சில மில்லியன் டாலர் மதிப்புள்ளவை. ஆஹா, ஒரு மகுடம். அருமை. நீ வாங்க வாங்குறத பார்த்து கொள்வோம். மணிகாவோட தொடங்குவோம். நக்குவதற்கு மோசமில்லை. நிக்கோல் எதுமில்லை. பிரிட்னி, உங்களுக்கு ஏது? ஓ, நீ கடிக்கலாம்.
கூல். நான் நான் முதலில் தொடங்கப் போகிறேன். என்ன?
நான் உனக்கு பணம் கொடுக்கிறேன், நீ எனக்கு அங்கேயே கொடு. நிக்கோல், அது எளிதல்ல. மோனிகாவிற்கு இந்த பணம் மிகவும் தேவையாக இருக்கிறது. ஆனால் அவள் இந்த தொப்பியை விரும்புகிறாள். அம், அதை எப்படி சாப்பிடுவது?
பெண்களே, இது மிகவும் சுவையானது. நான் இது போல ஏதும் கண்முன்னே தின்றதில்லை.
ஓ, நன்றி நிக்கோல். இதை எப்படி கடிப்பது? இது முழுவதும் உமிழ்நீரால் மேலானது.
ம், இல்ல. ம், சரி, எனக்கு கண்டிப்பாக உதவி தேவை.
இங்கே என் தனிப்பட்ட சமையலாளர் இருக்கிறார். வணக்கம். ஹம், இந்த கேக்கை நீ இமையாபுருவது என்று சவுஸ் கிண்டம். நான் உனக்கு நிறைய பணம் தருவேன்.
சரி, மகிழ்ச்சி பார்க்கலாம். நம்ம எக்கிங் ஆரம்பிக்கலாம். நமக்கு லிட்டில் கிரீம் சேர்க்க வேண்டும். பட்டாம்பூச்சிகளை எல்லாம் அகற்றுவது. கிரீமை பிழிந்து எடுத்து ஸ்பேட்லாவை கொண்டு மிருதுவாக பரப்ப வேண்டும்.
வாவ், சமையலர், நீங்க அருமையான வேலையா செய்றீங்க. ஆமா, இது ரொம்ப பெரிய ஷோதா இருக்கு.
ஆஹா, உலகில் மிக வாங்க நடத்தும் மற்றும் சுவை மிகுந்த கற்பூராக்கள்.
மிகப்பெரிய அலங்காரம். ஓஹோ, அதை பாருங்கள். அதில் தங்கமும் இருக்கிறது. இந்த கேக் மிகவும் விலையுயர்ந்ததாக தெரிகிறது. ஓ, ஆனால் ஏதோ குறைவாகவே உள்ளது. ஒரு வைரத்தங்க டாலர் சின்னம். ஊ, பிரிட்னி, உங்களுக்கு இதோ.
அது மகிழ்ச்சிகரமாக தெரிகிறது. இது போதுமானதா? ஓ, ஆம் ஆம், சரி, எனக்கு பால் செய்யவில்லை.
இப்பொழுது இந்த கேக் ருசிக்க அனுமதியுங்கள். ஹம், சும்மா வாவ், இது மிகவும் நல்லது. நான் எல்லாவற்றையும் சாப்பிட விரும்புகிறேன். என்ன பிரிட்னி, உன் நாகரிகம் எங்கே? இம்முறையாக நமக்கு கிடைத்தது புதிய உணவு வகை. பெண்களே, நீங்கள் தயார் நிலையில் இருக்கிறீர்களா? ஓகே, அது சூப்பர் சிப்ஸ். உங்களிடம் உள்ள அட்டை ஜி சை எடுத்துக்கொள்ளுங்கள். பிரிட்னியுடன் தொடங்குவோம். அதை கடிக்கிறாள்.
நிக்கோல், அதை நக்க வேண்டும். மோனிகாவுக்கு எதுவுமில்லை. மோனிகா, இவ்வளவு வருத்தம் கொள்ளாதே. அடுத்த முறை உனக்கு அதிர்ஷ்டமடையலாம்.
ஆஹா ஆஹா ஆஹா, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ம், ருசிகரமாக.
ஓ, அதை நான் போட்டு விட்டேன். எனது சுபா சிப்ஸ் எங்கே உள்ளது? ஐயோ ஐயோ, மோனிகா, உன் முடி வளர்ந்த கால்கள் என்ன?
அது வலியாயிருந்தது.
ஓ ஓ யாய், இப்போது சுபே சிப்ஸில் முடி இருக்கு. பிட்னி, உன் முறை. இல்லை இல்லை, நிக்கோல்.
நான் உண்மையில் அதை சாப்பிட விரும்பவில்லை.
இல்ல, ஆனால் எனக்கு ஒரு எண்ணம் உண்டு.
பட்லர், என் சுபா சிப்ஸ்களை கழுவி தெரிந்த தயாரிப்பு அனைத்து பாக்டீரியாக்களையும் கொல்லுகிறது. என் உதவி தேவைப்படும். உங்களுக்கு ஏதும் பிரச்சனையா மெஸ்கள்? பிரிட்னி, பணி இல்லாமல் தான் நீங்கள் இருப்பீர்கள். பணக்காரு பணிவாள். மோனிகா, கார்டுகளை இன்னும் பார்க்காதீர்கள். வா. ஓ, இது கனவல்ல. சமைக்காத மீனா நிகாத்.
ஓ எல்ல மோனிகா, நீ கடிக்க வேண்டும். ஆஃப் நிக்கோலுக்கு எதுவும் இல்ல. பிரிட்னி இந்த மீனை கசக்க வேண்டியுள்ளது.
சரி பிரிட்னி, நீ பொறுப்பெடு முதலில. வா, தைரியம் கொள்ளு.
இஷ், அது நாற்றமடிக்கிறது. அது மிகவும் ஒன்னதைப் போலவும் நாற்றமடிக்கிறது. இஷ், என் வாயிலிருந்து மீனின் நாற்றம் வருகிறது இப்போது. என்ன? ஹம் ம், பிரிட்னி முடிந்து விட்டாளா? ஆஹா, எனக்கு தெரியும். என்கிட்ட ஒரு காற்று திரவியம் இருக்குது.
இருக்குது. இது உங்களுக்கு பயன்படும் பிரிட்னி. யூ, அதுவே அருவருப்பாக உள்ளது. நான் மூச்சை பெருக்க முடியவில்லை. ஓ நிக்கோல், அது என்ன? ஒரு அருமையான யோசனைதான். ஆனால் நாங்கள் மோனிகாவுடன் தொடர்கிறோம். அவள் மிகவும் உறுதியானதாய் உற்சாகமாக இருக்கிறாள். சரி பிரிட்னி, அதை உள்ளே வைத்துக்கொள். மச்சில்லா மீன் சமைக்கப்பட வேண்டும். அதற்காக நான் ஒரு அங்கீலை கொடுத்து விடுவேன். அச்சை, அது அழகாக வந்துவிட்டது. இருந்தான் உதவி கொண்டு எனது மீனை எடுத்துக்கொண்டு தீ மீதே பிடித்து கொண்டிருக்கிறேன். அதே சமயம் தயாராகிவிடும். அதிசயமாக நறுமணம் வருகிறது. அதை ஒரு முறை முயற்சிக்கலாம். ருசியானது.
இன்னும் இந்த முறை ஏதாவது சுவையானது உங்களிடம் இருக்கிறதா என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். ஓ, ஒரு பொத்தானா? அதை பற்றி அழுத்தினால் என்ன நடக்கும்?
வாவ், அது பெரிய மில்க் ஷேக். என் கண்களை நம்ப முடியவில்லை. என்ன கார்டுகள் உங்களிடம் இருக்கின்றன? மொனிகா, நீ அதை லிக் செய்யலாம். நிக்கோல், எதுவும் கிடையாது. மற்றும் பிரிட்னி அதை கடிக்கலாம். அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களின் பக்கத்தில் உள்ளது.
என்ன? சரி பெண்களே, நான் முதலாளாக போக விரும்புகிறேன்.
நான் அதை நக்க முடியும். நான் ஸ்ட்ரா மூலம் தொடங்க விரும்புகிறேன். சுவையானது. இப்போது கிரீம். என்ன? சமாளிக்க முடியாது. அவள் எல்லாவற்றையும் கெடுக்கும் போலிருக்கிறது.
அடடா, ருசியாக இருக்கிறது. சரி பிரிட்னி, இது உன் முறை. நீ ருசியான எல்லாவற்றையும் உண்டுவிட்டாய். சரி, அதற்கு நன்றி. ஸ்டிரா எங்கே? ஹம், ஆமாம், அது தரையில் இருக்கிறது. அப்புறம் கெட்டு போயிருக்கிறது.
எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். என் சொந்தது உள்ளது. மேலும் அது சுத்தமாகும்.
ஆஹா, எனக்கு பால் குழுக்கள்களில் மிகவும் பிடிக்கும். அவை மிகவும் சுவையாக உள்ளன. ஆமா, உண்மையிலே.
ஆஃபா. எதை தவிர்த்து கீழே என்ன இருக்கிறது? சில துளிகள் மட்டும். ஆஃப் ஆஃப முடியாது.
பிரிட்னி, இது வெறுமனே அசாத்தியமாயிருக்கிறது. இங்கு பணியாளர் இருக்கிறார். பாருங்களாம், எனக்கு உடனே உங்கள் உதவி தேவை. ஓ நோ, இது மிகவும் விசித்திரமாகவும் நகைச்சுவையாகவும் தெரிகிறது. உன் தலை.
ஆர்சனால்டிக் திறக்கப் போகிறாரா? மொனிகாவிடம் ஒன்று இருக்கிறது. ஓ, இது உலகிலேயே மிகவும் காரமான சாதம். இதனால் உங்கள் வாய் கண்டிப்பாக எரியலாம். மோனிகா, நீங்கள் ஒரு பக்கம் கடிக்கலாம். பிரிட்னிக்கு கையிலே எதுவும் இல்லை. சரி.
மற்றும் நிக்கோல் அதை நக்க வேண்டும். ஆமாம், இது ஒரு மிளகாய் சுவை கொண்டதாக இருக்கும். நிச்சயமாக. வா. இல்லை, நீ முதலில் போகிறாய்.
எனக்கு மிகவும் பயமாக உள்ளது. இது அதீதமாக காரமாக இருக்கும்.
அச்சோ, சரி, முயன்று பார்க்கலாம். ஓஹோ, என் வாயில் நெருப்பாகிறது. நான் இனிமேல் இதை செய்ய விருப்பமில்லை. மோனிகா, உன் முறை. உம், சரி, ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும்? நான் அறிவேன். நான் உடனே திரும்பி வருகிறேன்.
இங்கே குப்பையும் நிறைய சுவாரஸ்யமான பொருட்களும் இருக்கின்றன. ஓஹோ, ஓர் ஹெல்மெட் மற்றும் பால். இது நிச்சயமாக எனக்கு உதவும். மோனிகா, அது குப்பை.
நிச்சயமாக இது குப்பையேதான். ஆனால் இதை மோனிகாவுக்கு வேலை செய்கிறதா என்று பார்க்கலாம். என்ன? ஓ, ஹெல்மெட் மற்றும் பாலை தயார்.
மோனிகாவின் சாதனம் உண்மையில் இயங்குகிறதா என்று பார்க்கலாம். ஓ, இது காரமாக உள்ளது. ஆனால் எனக்கு என்னுடைய பால் வேண்டும். இது உண்மையில் வேலை செய்கிறது. இது எனக்கு அடங்கி கிடக்கும் தீயை ஆற்று உதவுகிறது. இது அருமை. சரி, ஐபனு என்ன காட்சிக்கு வந்திருக்கிறாய்? உலகிலேயே மிக குறைந்த விலையுள்ள நூடுல்ஸ். நீ அதை கடிக்கலாம் மோனிகா. அருமை. நிக்கோல் அதை கூர்க்கலாம் மற்றும் பிரிட்னி எதுவும் கிடைக்கவில்லை. ஷா எம் நானே முதலில் தொடங்க வேண்டுமா? இது மிகவும் வெறுத்து போயுள்ளது. எனக்கு வெறும் பசிக்கு இல்லை. ஹம் ஹம் இந்த நூடுல்ஸ் சுவையாக இல்லை. மோனிகா, இது ஒன் ரவுண்டு. அருமை. மேலும் எனக்கு ஒரு யோசனை வருகிறது. இதோ சில பொருத்திகள். நிச்சயமாக எனக்கு இது தேவையாக இருக்கும். அருமை, அருமை, அருமை. நம்மால் ஒரு தீ உருவாக்கலாம். பஞ்சாய் தானே? ஆம், இப்போது எனக்கு ச ட்ராகேயாஜு தேவை. எல்லாம் திட்டப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நூடுல்ஸ்க்கு பானி தேவையாகிறது. அபாரம். ஆம், ஆனால் எல்லோரும் இப்போது ஈரமாகிவிட்டார்கள். உங்கள் நண்பர்கள் இதனால் மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. வாங்க, நல்லா. இது உங்க நாளின் கடைசி உணவு. பார்க்கவும் வேகமானதாகவும்.
ஆஹா, ஒரு பெரிய டோனட் இருக்கிறது. அருமையாக இருக்கிறது. நிகோல் அதை அருமையாக லிக் செய்கிறாள். பிரிட்னி அதை கடி செய்கிறாள். அருமை. ஆனால் மோனிகாவுக்கு எதுவும் இல்லை. அவள் மிகவும் வருந்துகிறாள். சரி, நிகோலுடன் தொடங்கலாம்.
ஆமாம், அதை முயற்சித்து பார்ப்போம். மிகவும் சுவையாக தெரிகிறது.
உடனே ஓடு. ஹும், சுவாரஸ்யமாக உள்ளது.
ஓ, நான் உண்மையில் ஒரு கோரிக்கை எடுப்பதை கடைசியாக விரும்புகிறேன். முடியாது, மன்னிக்கவும் மோனிகா, ஆனால் இது விதிமுறைகளை மீறுகிறது. எனக்கு இதை இன்னும் சாப்பிட விருப்பமில்லை. ஆ, ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டியது தெரிகிறது. ஹூம், இதோ ஒரு முள் மற்றும் கத்தி.
நிச்சயமாக என் மரியாதைகளை நான் அறிவேன். ஹம், உண்மையில் அற்புதம். ஓ, நான் என்ன செய்ய வேண்டும் என்று பட்டது. நான் ஒரு சிறந்த திட்டத்தை கண்டுபிடித்தேன்.
பாருங்கள், நான் பிரிட்னியின் மேல் பெரிய டாண்ட் வைத்துவிட்டால் அவள் அதில் சிக்கி விடுவாள். அப்பொழுது நான் டாண்ட் திருடிக் கொள்ளலாம். என் அத்துமீறலையை முயற்சி செய்து பார்ப்போம்.
பிரிட்னி, கவனமாக இரு. என்ன அது? என்ன? எனது டோனட்? மோனிகா, இல்ல.
பெண்கள் அனைத்தும் ஒன்றாக அதை சாப்பிட முடிவு செய்தனர். அது ஒரு சிறந்த திட்டம் இருந்தது. ஆனால் அது என் பதிலாக எப்படி தைரியமாக செய்கிறீர்கள்?
அது நியாயமாக இல்லை.